நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய பாதத்தில் இருக்கிறீங்க, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நிரம்புவதற்கு ஒண்ணும் இல்லை, ஏன் அன்றாட தேவைக்கு கூட என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு இருந்தாலும் என் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். ஹல்லேலூயா. என் ஆண்டவர் உங்களை நிரப்புகிற ஆண்டவர், நிரப்புகிற ஆண்டவர். வேதத்தில் ஏராளமான காரியங்களை சொல்லலாம். சுருக்கமாக சில காரியங்களை சொல்லி இந்த நாள் சத்தியத்திற்குள்ள உங்களை கொண்டு போறேன். வேத புத்தகத்துல 5 அப்பம் 2 மீன் எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதை கொண்டு புருஷர்கள் மாத்திரம் ஏறக்குறைய 5000 பேர். மீதியான துணிக்கைகளை 12 கூடை நிறைய நிரப்பினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யோசித்து பாருங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது உங்களை நிரப்புவதுதான் அவருக்கு பிரியமான ஒரு காரியம். ஒண்ணுமே இல்லை அப்படின்னாலும், கொஞ்சமா இருந்தாலும் என் ஆண்டவர் உங்களுடைய களஞ்சியங்களை பூரணமாய் நிரப்புவார். சீடர்கள் மீன் பிடித்துக் கொண்டிருந்தார்கள். என் ஆண்டவருக்கு ஒரு படகு தேவைப்பட்டது. எதற்கு தேவைப்பட்டது? அந்த படகில் ஏறி நின்று உபதேசிப்பதற்கு அந்த படகு தேவைப்பட்டது. அப்போ அந்த சீடர்களிடத்துல உங்களுடைய படகுகளை என்கிட்ட தாங்க அப்படின்னு சொல்லி கேட்க முடியாது, கேட்க முடியாது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ சொல்றாங்க, நாங்க ரா முழுவதும் என்ன செஞ்சோம், பிரயாசப்பட்டோம், ஒண்ணுமே எங்களுக்கு அகப்படலை, எங்களுக்கு கிடைக்கல, அதனால எங்களுடைய வலைகளை நாங்கள் சரி பார்த்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, கொஞ்சம் உங்களுடைய வேலையை ஒதுக்கிட்டு உங்களுடைய படகை எனக்கு தாங்க, என் வார்த்தைகளை கேளுங்க. கேட்ட பிற்பாடு என் ஆண்டவர் இப்போ இவர்கள் என்ன சொல்றாரு, உங்கள் வலைகளை கடலுக்குள்ள போடுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ போட்டாங்க. அது வரைக்கும் பிரயாசப்பட்டு ஒண்ணுமே கிடைக்கல. ஏசப்பா போட சொன்ன பிற்பாடு அவர்கள் படகு அமிழத்தக்கதாக காரியங்களை என் ஆண்டவர் நிரப்பினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. என் ஆண்டவர் நிரப்புகிறவர், உங்கள் களஞ்சியங்களை பூரணமாய் நிரப்புகிறவர். எந்த காரியத்தில் எல்லாம் நிரப்ப வேண்டும் என்று சொல்லி யோசிக்கிறீர்கள்? அபிஷேகத்தினால் நிரப்பணும், ஆண்டவர் தருவார். ஆண்டவருடைய பரிசுத்தாவினுடைய கிருபை எனக்கு வேண்டும், ஆண்டவர் தருவார். என் ஊழிய பாதையில் ஒரு அபிஷேகத்தை ஆண்டவர் தந்து என்னை நிரப்பணும், நான் வல்லமையா பயன்படணும், ஆண்டவர் தந்துருவார். நான் நல்லா ஜெபம் பண்ணணும், என் ஜெபம் கேட்கப்படணும், என் ஜெபத்தின் மூலமாய் தேவ ராஜ்யத்திற்குள்ள ஆத்துமாக்கள் நிரப்பப்பட வேண்டும் என்று கேட்டா என் ஆண்டவர் அதை செய்வார். ஹல்லேலூயா. என் ஆண்டவர் செய்வார்.
வேதம் சொல்லுகிறது எபேசியர் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற தேவனை ஆராதிக்கிறோம். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிற காரியம் அதுதான். ஆண்டவரை ஆராதிக்கிறீங்க, அவருடைய பாதத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க. உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும் என்று சொல்லுகிற ஆண்டவர். அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர். உங்க குடும்பத்திற்குள் இருக்கின்ற எல்லாவற்றையும் இந்த வருஷத்துல ஆண்டவர் நிரப்புவார். எப்படி நிரப்ப வேண்டும் என்று சொல்லி யோசிக்கிறீர்களோ அந்த வண்ணமாகவே என் ஆண்டவர் நிரப்புவார். கரங்களை தட்டுங்களேன். நீங்கள் யோசிக்கிறபடியே இது நடந்தால் நல்லா இருக்கும், இந்த காரியம் இந்த ஆசீர்வாதம் எனக்கு கிடைத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற எல்லா காரியத்தையும் என் ஆண்டவர் பூரணமாய் உங்களுக்கு நிரப்புவார். ஹல்லேலூயா. தீர்க்கனாக ஏசாயா அழகா எழுதி வச்சிருக்கிறார். உன் நினைவுகள் உன் வழிகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்ல. சொல்லிட்டு 9வது வசனத்துல சொல்றாரு, உங்கள் நினைவுகளை காட்டிலும் என் நினைவுகள் உயர்ந்திருக்கிறது என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அன்பு சபையின் பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளே, உங்கள் மீது என் ஆண்டவர் வைத்திருக்கிற நினைவுகள் உயர்ந்திருக்கிறது. நம்முடைய பார்வைகள் எல்லாம் தரையோடு தான் இருக்கும், இம்மைக்குரியதாக மாத்திரமே இருக்கும். ஆனால் உன்னதராம் இயேசு உயர்ந்த நினைவுகள் உங்களுக்காக வைத்திருக்கிறார். என் ஆண்டவர் உங்களை நிரப்புவார். என் ஆண்டவர் நிரப்புவார். எரேமியா 29:11 சொல்லுகிறது, உன் பேரில் நான் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். யோசித்து பாருங்க, நீங்க கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க, எனக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்குமா, வருமா, வராதா என்று யோசிக்காத சில நினைவுகள். உங்க பேர்ல, தனிப்பட்ட பெயர்ல, உங்கள் குடும்பத்துல, உங்களுடைய சிரசின் மீது எந்தெந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று என் ஆண்டவர் நினைத்திருக்கிறாரோ எல்லாவற்றையும் என் ஆண்டவர் அறிந்து வைத்திருக்கிறார், அறிந்து வைத்திருக்கிறார். அதான் சொல்ற, உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், பூரணமாய் நிரம்பும். யோவான் ஸ்நானகன் இயேசுவை குறித்து இந்த உலகத்திற்கு சொல்ல வந்த ஒரு மனுஷன். வழியை ஆண்டவருக்கு ஆயத்தப்படுத்துங்கள் என்று சொன்ன ஒரு தேவ மனுஷன். அவர் சொல்லும் போது லூக்கா 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல சொல்றாரு, பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படும். யார் வரும்போது? ஏசப்பா வரும்போது. நான் வனாந்திரத்தில் கூப்பிடுறவனுடைய சத்தம், எனக்கு பின்னால ஒருத்தர் வர்றார், அவருடைய பாதரட்சியின் வாரை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரன் அல்ல. எனக்கு பின்னால் வருகிற மேசியா கிறிஸ்து என்று பெயரை கொண்ட ஆண்டவர், பள்ளங்களை நிரப்புகிற ஆண்டவர். இயேசுனுடைய அறிமுகத்தை பார்த்தீங்களா? ஆனால் நீங்கள் என் வாழ்க்கை நிரப்பப்படவில்லை, அது பள்ளத்தில் விழுந்து போயிற்று, தாழ்விடங்களில் இருக்கிறேன், படுகுழியிலிருந்து நான் கூப்பிடுகிறேன், என் சத்தம் யாருக்குமே தெரியவில்லை என்று நீங்கள் யோசனையோடு இருக்கலாம். மனுக்குலத்தை சந்திப்பதற்கு மனுக்குமாரனாக அவதாரம் எடுத்த இயேசு வருவதை தேவ மனுஷன் அடையாளமாக சொல்லுகிறார், அறிமுகமாக சொல்லுகிறார். பள்ளங்களை நிரப்ப இயேசு வருகிறார். ஆமென்.
இப்ப 2024இல் உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும் அப்படின்னு சொல்றாருன்னா, உங்க வாழ்க்கையில பள்ளங்களான பாதைகளை எல்லாம் என் ஆண்டவர் நிரப்புவார், நிரப்புவார். இதுவரைக்கும் என் வாழ்க்கையில பள்ளம் தான், நான் விழுந்து போனேன், என் வாழ்க்கையில் உயர்வு இல்லை, தாழ்விடங்களில் இறங்கிய மனுஷன், இறங்கிய மனுஷன். என் ஆண்டவர் சொல்லுகிறார், பள்ளங்களை நிரப்புகிறேன். இதுவரைக்கும் இறங்கி கொண்டிருந்தாய், இனி நீ ஏற்றத்தை காண்பாய் என்று என் ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஏற்றத்தை காண்பாய். உங்களுடைய வாழ்க்கையின் ஆண்டவர் நிரப்புவார் ஐயா, நிரப்புவார். எபேசியர் 4ஆம் அதிகாரத்திலே ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. 10ஆம் வசனத்துல, இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்புகிறவர். இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுது? இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்புகிறவர். யார் ஐயா பரலோகத்திலிருந்து இந்த பூலோகத்துக்கு இறங்குனது? நல்லா சத்தமா சொல்லுங்களேன். இயேசு கிறிஸ்து. அந்த விசுவாசம் வேணும். எனக்காக பூமியில் பாவத்தில் இருக்கின்ற எனக்காக பரலோகத்திலிருந்து இறங்கியவர். ஹல்லேலூயா. இறங்கியவர் எல்லாவற்றையும் நிரப்புவார். எனக்காக இறங்கியவர், என் பாவத்தை மன்னிக்க இறங்கியவர், என் சாபக்கட்டுகளை மாற்ற இறங்கியவர், என்னை உன்னதத்திற்கு அழைத்து செல்லிய இறங்கியவர் என் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நிரப்புவார். நிச்சயமாய் இந்த வருஷம் என்னுடைய களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும் என்று சொன்னால் நல்லா கைகளை தட்டி அப்பாவை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். உங்களுக்காக இறங்கிய ஆண்டவர் எல்லாவற்றையும் நிரப்புவார், நிரப்புவார். இந்த வருஷத்துல நிரப்புவார். அதைத்தான் சுவிசேஷ பகுதியாக வாசிக்க கேட்டோம். யோவான் 6ஆம் அதிகாரத்தில் வானத்திலிருந்து இறங்கியவர், உலகத்துக்கு ஜீவனை கொடுக்க வந்த அப்பம். அல்லேலூயா. நானே ஜீவ அப்பம் என்று சொல்லுகிற ஆண்டவர் வானத்திலிருந்து இந்த உலகத்துக்கு ஜீவன் கொடுப்பதற்காக இறங்கிய ஆண்டவரை ஆராதிக்கிறோம். அவர் சொல்றார், உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், நிரம்பும்.